தற்போதைய அண்மை செய்தியாக SIR பணிச்சுமை காரணமாக ராஜஸ்தானிலும் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு அலுவலர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த அண்மை செய்தி தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். கேரளாவை தொடர்ந்து ராஜஸ்தான் மாநிலத்திலும் வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு அலுவலர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அண்மை செய்தி தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது ராஜஸ்தான் மாநிலத்தில் பள்ளி ஆசிரியரான முகேஷ் ஜாங்கீட் என்கிற 36 வயது ஆசிரியர் தான் தற்போது ரயில் முன்பு குதித்து உயிரிழந்திருக்கிறார். அவர் எழுதிய தற்கொலை குறிப்பில் இந்த வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பு குறித்து அதிக அழுத்தம் கொடுக்கப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். உரிய விண்ணப்பங்களை தினமும் கொடுத்து வழங்காவிட்டால் பணி நீக்கம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று உயர் அதிகாரிகள் மிரட்டியதாகவும் அவர் தனது தற்கொலை குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த தற்கொலையை தொடர்ந்து ராஜஸ்தான் மாநிலத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஒட்டுமொத்தமாக போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து புகார் மனு ஒன்றும் வழங்கியிருக்கிறார்கள். அதாவது நாளொன்றுக்கு குறைந்தது 100 விண்ணப்பங்களாவது வீடுகளுக்கு சென்று வழங்க வேண்டும் என்று நிர்பந்திப்பதாக அவர்கள் புகார் தெரிவிக்கிறார்கள். இந்த அளவுக்கு 100 வீடுகளுக்கு தினமும் சென்று வழங்குவது என்பது இயலாத காரியம். ஒவ்வொரு வீட்டுகளுக்கும் செல்லும் போது பல நேரங்களில் யாரும் அங்கு இருப்பதில்லை. மீண்டும் மீண்டும் செல்ல வேண்டிய நிலை இருக்கிறது. பல வீடுகளில் பலருக்கு இந்த விண்ணப்பங்கள் புரியவில்லை, அவர்களுக்கு விளக்க வேண்டியிருக்கிறது. இப்படி பல பிரச்சனைகளுக்கு இடையே இந்த 100 விண்ணப்பங்கள் வழங்க வேண்டும் என்பது இயலாத காரியமாக இருக்கிறது என்று தற்போது தலைமை தேர்தல் அதிகாரிக்கு அவர்கள் வழங்கிய புகாரில் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே நேற்று முன்தினம் கேரளாவில் இப்படி ஒருவர் உயிரிழந்தார். தற்போது ராஜஸ்தான் மாநிலத்திலும் ஒருவர் உயிரிழந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.